Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வித்தியாசமான முறையில் ஒரு சூப்பரான ரசம் தாங்க வைக்க போகிறோம். அதை நான் எப்படி வைக்கிறேங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ரசம் வைக்கிறதுக்காக 4 தக்காளி பழம், 4 பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவி சுத்தப்படுத்திக்கலாம். இந்த ரசம் பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 பேர் வரைக்கும் சாப்பிட்றதுக்குள்ள அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ரசம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் வைக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், வரமல்லி 1 டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. கூடவே 5 to 6 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம ஒரு அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் மிதமான சூட்டில் இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்தெடுங்க. இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது நல்லா மணமாக இருக்குங்க, கூடவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கணும்னா நம்ம வறுக்கக்கூடிய பொருட்கள் அதிகமாக தீய விடாமல் பார்த்துக்கோங்க. கூடவே பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கிறதுல தாங்க இருக்குது அதோட டேஸ்ட்டு. கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது ஆறுற வரைக்கும் நம்ம ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன் ரசத்துக்காக. இதை நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த தோலை நீக்கிறதுக்காக நான் ஆயிலில் இப்போ நல்லா வேக வைக்க போகிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் வேக வைப்பாங்க. சுடுதண்ணியில் வேக வைக்கும்போது அதோட டேஸ்ட் மாறிடும். அதனால தான் நான் இப்போ ஆயிலில் வேக வைக்கிறேன். பாருங்கள், இப்போ தோல் நல்லா வெடிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஆற வச்சிருக்கிற மசாலா பொருட்களை அரைச்சிட்டு வந்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார் வச்சு பூண்டும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய நெல்லிக்காய் 4 எடுத்திருக்கேன். புளிப்பு ரொம்ப வேண்டான்னு நினைக்கிறவங்க 4 எடுக்க வேண்டாம், 3 நெல்லிக்காய் எடுத்தீங்கன்னாவே கரெக்டான புளிப்பு கிடைக்கும். நான் இப்போ 3 தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா விதைகளை நீக்கிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஏற்கனவே நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண தக்காளியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கோங்க. கூடவே இது கரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ கை வச்சு நல்லா கரைச்சி விடுங்க. கரைக்கும் போது மேலே உள்ள தோலெல்லாம் தனியாக வந்துடும். அதை நாம் எல்லா தக்காளியிலிருந்தும் எடுத்துடலாம். இது எடுக்கிறதுக்கு பாருங்கள் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா வெந்திருக்குங்க. ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே வெந்திருக்கும். அதனால நம்ம நல்லா கை வச்சு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளி வந்துட்டு பச்சையாக வெறுமனே நீங்கள் வெறும் பச்சை தண்ணியில் போட்டு கரைக்கிறதை விட இந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் ஒரு தடவை ரசம் வச்சு பாருங்கள். ரசம் உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வைக்கிற இந்த ரசம் பார்த்தீங்கன்னா தக்காளியும் பெரிய நெல்லிக்காயும் அரைச்சி சேர்த்து வைக்கிற ரசம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. உடலுக்கு தேவையான சத்துக்களை நாம் இந்த உணவு மூலயமாவே நம்ம எடுத்துக்கலாம். இது பெரியவங்களிருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியானதுங்க. வீட்டில் நீங்களும் மறக்காமல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காய் விழுதுகளை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நம்ம சேர்த்துருக்கிற நெல்லிக்காயும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கிட்டு நமக்கு தேவையான அளவுகளை உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம இதை தாளிக்கிறதுக்காக அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கு அப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நான் 6 குடமிளகாய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற பூண்டும் பச்சை மிளகாய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஆயிலில் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கும். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஆயிலில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற சீரக மிளகு பெருங்காயத்தூள் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காயும் தக்காளியும் சேர்த்த கரைசல் நாம் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, மசாலாவோட சேரும்போது கெட்டியாக இருக்குது. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் 1/2 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இதோட வாசனை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போவே செம்ம அருமையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மேலாப்படி கொஞ்சமாக வாசனைக்காக கொத்தமல்லி இலைகளையும் நம்ம தூவிட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு கொதி வந்துடும். ரொம்பவும் கொதிக்க விடாமல் ஒரு நுரை வந்தது அப்போவே ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ரசம் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த நெல்லிக்காய் போட்ட ரசம் சாப்பிட்டீங்கன்னா முடி குரோத்து நிறைய வளருங்க. குழந்தைங்களுக்கு கால்சியம் சத்து இருக்குது. அதனால வாரத்துக்கு ஒரு முறையாவது மறக்காம இந்த ரசத்தை வச்சு சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய nellikai rasam ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குங்கிறத நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே ஹெல்த்தியான nellikai rasam உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. கூடவே நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பட்டனுங்கையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.